ஹாய் உறவுகளே, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு மருந்து ரெசிபி தான். மருந்து அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப கசப்பாக இருக்கும் அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. இந்த மருந்து ரொம்ப ஸ்வீட்டாக ரிச் டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மருந்து. இதில் நம்ம சேர்த்துருக்கிற ஒவ்வொரு பொருளும் பெண்களோட உடம்புக்கு எக்கச்சக்கமாக பெனிஃபிட் கொடுக்கும். என்னோட மாமி இந்த மருந்தை எனக்காக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோ வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முந்திரி நூறு கிராம், அக்ரூட் ஐம்பது கிராம், கசகசா ஐம்பது கிராம், பாதாம் நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அக்ரூட் அப்படிங்கிறது வால்நட்னு சொல்லுவோம்ல, அதான். இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டு நல்லா கொதிக்கிற வெந்நி ஊற்றி அப்படியே வச்சுருங்க, கொஞ்சம் நேரத்துக்கு ஊறட்டும். நெக்ஸ்ட்டு கருப்பட்டி. கருப்பட்டி வந்து நல்லா சுத்தமான கருப்பட்டியாக எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ கருப்பட்டியை வந்து நல்லா உடச்சி இந்த மாதிரி போட்டு ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றுங்க, ரொம்ப ஊற்றிடாதீங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதை வச்சு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. பாவு மாதிரி ஆக்கிடாதீங்க, கருப்பட்டி கரைஞ்சா மட்டும் போதும். இப்போ கால் கிலோ பூண்டை வந்து தொலி உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. இது கூட நம்ம ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் சேர்க்க போகிறோம், அதையும் சேர்த்துக்கோங்க. இதை வந்து குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்கும்போது இதில் பூண்டு வெந்தயம் அதிகமாக சேர்ந்து இருக்கிறனால அவங்களுக்கு வந்து தாய்ப்பால் வந்து நல்லாவே ஊறும். ஸோ இது எங்கள் ஊரில் குழந்தை பெற்றவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இப்போ குக்கரை மூடி அடுப்பில் வந்து ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க, அது நல்லா வேகட்டும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிருக்கோம்ல அக்ரூட், அதை வந்து நல்லா கையை வச்சு பிணைஞ்சு கழுவிக்கோங்க. அதில் வந்து அந்த தூசி அதெல்லாம் இருந்தால் போயிடும். தென் அந்த தொலிலாம் பிஞ்சு கசப்பு தன்மைலாம் கம்மியாகும். ஸோ நல்லா கழுவிக்கோங்க. பாதாம் வந்து தொலி உரித்து வச்சுக்கோங்க, அதையும் கழுவி வச்சுக்கோங்க. முந்திரியும் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. கசகசாவையும் இந்த மாதிரி கழுவி வடிகட்டி வச்சுக்கோங்க. இப்போது பத்து தேங்காய் வந்து தேங்காய் அரைச்சி பால் எடுக்க போகிறோம். இதில் கட்டி பால் ஃபஸ்ட்டு பால் தனியாக, செகண்ட் பால் தனியாக, தேர்ட் பால் தனியாக நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். பத்து தேங்காய் வந்து வீட்டில் வந்து அரைக்க முடியாது. ஸோ பக்கத்தில் ரைஸ் மில் ஏதாவது இருந்தால் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்கிற நட்ஸையும் இந்த கசகசாவையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு இல்லாமல் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, ஃபஸ்ட்டு கட்டியான தேங்காய் பால், அதில் வந்து இந்த அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு கையை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட்டும் அந்த பாலும் கலந்து நல்ல ஒரு மாவு மாதிரி வரும். அந்த மாதிரி நம்ம வந்து நல்லா கையாலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம அவிச்சு வச்சுருக்கோம்ல வெந்தயமும் வெள்ளைப்பூடும், இதையும் வந்து அந்த மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த காயம் செய்கிறதுக்கு முக்கியமான ஒன்று இந்த காயப்பொடி தான். இந்த காயப்பொடி நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இந்த காயப்பொடி எங்கள் ஊரில் வீடுகள்லேயே செஞ்சு வந்து விற்பாங்க. ஸோ அங்கேயே நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டோம். இந்த காயப்பொடி வந்து நூறு கிராம் எடுத்துக்கோங்க. இந்த காயப்பொடியில் வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட நாட்டு மருந்துகள் வந்து கலந்துருக்கு. காயப்பொடி வாங்கும்போது நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக உள்ள காயப்பொடி தானா, நல்ல காயப்பொடியாக தான் விற்காங்களான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. சில பேர் ரொம்ப நாள் வச்சு அதை வந்து விற்கும்போது அதில் வந்து வண்டு உள்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இது பெண்களுக்கு வர்ற உடல் வலி, எலும்பு வலி, முதுகு வலி இதுக்கெல்லாம் வந்து ஒரு நிவாரணமாக இருக்குது. இன்னும் குழந்தை பெற்றவங்க இதை சாப்பிட்றதுனால பால் ஊறுறதுக்கு நல்ல ஒரு மருந்தாக இது இருக்குது. இப்போ தேங்காய் பால் வந்து ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இந்த மருந்தையும் அதுக்கப்புறம் நம்ம பூண்டும் வெந்தயமும் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா கையாலேயே மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இந்த காயம் செய்கிறதுக்கு தேவையான ப்ரீ ப்ரிப்பரேஷன் எல்லாமே முடிஞ்சிட்டு இன்னுமே தான் மெயின் வேலையை ஸ்டார்ட் ஆக போகுது. நல்ல அடிகனமான பாத்திரம் ஒன்று வந்து வச்சுக்கோங்க. நல்லா பெருசாக கிண்டுறதுக்கு வசதியாக ஒரு கரண்டியும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டாவது தேங்காய் பாலில் வந்து மருந்து பொடியும் பூண்டு வெந்தயம் அந்த பேஸ்ட்டையும் கலக்கி வச்சுருக்கோம்ல, அந்த பாலை வந்து அந்த பாத்திரத்தில் ஊற்றி கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கை விட்டோம் அப்படின்னா அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே இருக்கும்போது வெந்தயம் பூண்டு இந்த மருந்து பொடி இது எல்லாமே நல்லா வெந்து இந்த மாதிரி கொல கொலன்னு வரும். இதில் வெள்ளைப்பூடு சேர்த்துருக்கனால நல்லா தெறிக்கும். அந்த டைமில் ஒரு மூடியை வச்சு மூடிக்கோங்க. இப்போ பத்து நாட்டுக்கோழி முட்டையை எடுத்து அதை உடச்சி ஊற்றி நல்லா கையாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி குளு குளுன்னு வெந்து வருதுல்ல, இந்த டைமில் அந்த பத்து நாட்டுக்கோழி முட்டையும் இதோட சேர்த்துட்டு நல்லா கை விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. அந்த ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கை விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. முட்டை சேர்த்த உடனே கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைனா முட்டை வந்து கட்டி கட்டியாக வெந்துடும். ஸோ வந்து அது நம்ம சாப்பிடும்போது நல்லா இருக்காது, கட்டி கட்டியாக கிடக்கும். ஸோ நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ இந்த முட்டை எல்லாமே நல்லா வெந்து வந்துட்டு இந்த டைமில் நம்ம கருப்பட்டி பாகு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து வடிகட்டி இதில் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த காயம் செய்யும்போது கண்டிப்பாக ஒருத்தராலேயே செய்ய முடியாது. ஸோ ஹெல்ப்புக்கு இன்னொரு ஆள் கண்டிப்பாக கூட வச்சுக்கோங்க. ஒருத்தர் வந்து இந்த மாதிரியான பொருட்கள்லாம் ஆட் பண்ணும்போது இன்னொருத்தர் வந்து கை விடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இந்த மாதிரி மரக்கரண்டி நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்கள் கை வந்து சுடாமல் இருக்கும். ஸோ வந்து இந்த மாதிரி கரண்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கருப்பட்டி பாகு அந்த மருந்தோடு சேர்ந்து நல்லா வெந்து நல்லா மிக்ஸ் ஆகி கருப்பட்டியோட கலர் வந்து இதில் வந்து தெரியும். அது வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த காயத்தை பெண்கள் சாப்பிட்றதுனால பெண்களுக்கு வர்ற கர்ப்பப்பை பிரச்சனைகள் எல்லாமே வராமல் தடுக்குது. இர்ரெகுலர் பீரியட்ஸ் உள்ளவங்க இதை சாப்பிட்றதுனால நல்ல பெனிஃபிட் கொடுக்கும். இது ஆண்களும் சாப்பிட்லாம். அவங்க சாப்பிடும்போது அவங்களோட உடம்பு வந்து நல்ல வலிமையாக இருக்கும். எங்கள் ஊரில் வந்து குழந்தை பெற்றவங்களுக்காக தான் இது பண்ணுவாங்க. நார்மல் டெலிவரினாலும் சரி சிசரியனாலும் சரி இதை வந்து சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. இதை சாப்பிடும்போது தாய்ப்பால் அதிகரிக்கிறதுக்கும் இன்னும் உடம்புல வர்ற வலிகள் எல்லாமே குறையிறதுக்கும் இது உதவியாக இருக்குது. இதை நம்ம சாப்பிட்டோன்னே நமக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் தெரியும். நம்ம தாய்ப்பால் அதிகரிக்கிறதும் தெரியும், இன்னும் முதுகு வலிலாம் குறையிறதையும் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இப்போ இந்த கருப்பட்டி பாவு மருந்து எல்லாமே கலந்து ஒரு ப்ரௌன் கலரில் நல்லா மிக்ஸ் ஆகி வந்துட்டு இந்த டைமில் நம்ம மொதல் கட்டிப்பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, நட்ஸு எல்லாத்தையும் அரைச்சதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல கட்டிப்பால், அதை வந்து சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தோம்ல திக்கான பால், அந்த பாலில் தான் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். நட்ஸு அரைச்சது எல்லாத்தையும் கசகசாலாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து சேர்த்து நல்லா இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி கட்டியாக வந்து நமக்கு வந்து வந்துடும். நல்லா தெறிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ நல்லா மூடி போட்டு மூடியே வச்சு கிண்டிகிட்டே இருங்க. இந்த காயம் கிண்ட ஆரம்பித்தா ஒன் ஹவரில் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு திக்காக கிடச்சிரும். இந்த டைமில் நூறு நெய் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கணும். சேர்த்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சைட்லலாம் அந்த மருந்து வந்து பிடிச்சிருக்கும். ஸோ அதெல்லாம் எடுத்து விட்டு நல்லா வந்து கிண்டிகிட்டே இருங்க. இப்போ காயம் செய்ய ஆரம்பித்து ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் இருக்கும்போது நம்ம நூற்றம்பது நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. இப்போ கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கும்போது இது நல்லா திரண்டு வரும். இதை செஞ்சு முடிக்கிறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு.
இதோட கரெக்டான பதம் என்னென்னா, இந்த மாதிரி நம்ம இப்படி எடுக்கும்போது அந்த சட்டியிலேருந்து அது வலியாமல் கரெக்டாக நிற்கணும். நம்ம ஒரு கோடு போட்டோம்னா அது இந்த சைடு இந்த சைடு தனியாக வர்ற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் வச்சு பாருங்கள், நம்ம கையில் எடுத்து பார்த்தா நல்லா உருண்டையாக வரணும். அதுதான் இதோட பதம்.
நைட்டு தான் மாமி இந்த காயம் செஞ்சாங்க. ஸோ இதை அப்படியே வந்து ஒரு துணி போட்டு நல்லா கெட்டி மூடி வச்சுட்டாங்க. மூடி வச்சு மூடாதீங்க, ஏன்னா அந்த சூடில் வந்து அந்த நீராவி காயத்துக்குள்ளே விழும்போது காயம் வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரி துணி வச்சு நம்ம கட்டுறனால அந்த நீராவியை வந்து துணியை வந்து குடிச்சிரும். மறுநாள் காலையில் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி பதத்தில் தான் இருக்கும். அவ்வளோதான் உறவுகளே, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்தான இந்த காயம் வந்து ரெடி ஆயிருச்சு.
குழந்தை பெற்றவங்க வந்து இந்த காயத்தை வந்து காலையில் ஒரு பவுல் சாப்பிடுங்க வெறும் வயிற்றுல. அதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் ஒரு பவுல் சாப்பிடுங்க. இதை வந்து ஒரு நாலு நாள் வரைக்கும் நம்ம வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், கெட்டு போகாது. நாலு நாளுக்கு அப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சாப்பிட்ணும்.
ஓகே உறவுகளே, இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for your வாட்சிங்.